ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசித்த அன்பின் தகப்பனே கர்த்தாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த பகல் வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் ராஜா. அப்பா, இந்த மாதத்தின் மூன்றாவது வாரத்திலே கூட உங்க பந்தியில பங்கு கொள்ள எங்களை அழைத்து வந்தமைக்காக நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. தேவரீர் இம்மட்டுமாய் காத்து வழிநடத்தின எபினேசர், இனியும் எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து வழிநடத்துவீர் என்று விசுவாசிக்கிறேன். விசுவாசம் செய்கிற நாங்கள் கேட்கிறவர்களாய் நிலைநிற்கும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கேட்ட சத்தியத்திலே கர்த்தாவே, நாங்கள் நிலைத்திருப்பவர்களாய் எங்களை தகுதிப்படுத்துங்கப்பா. தேவரீர் உம்முடைய தாசரை கர்த்தாவே மறைத்து நீர் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த வார்த்தைகளை நாங்கள் உட்கொண்டு அப்பா, அதற்கேற்றபடி நாங்கள் நடந்து அப்பா, உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ கிருபை பாராட்டுங்க கர்த்தாவே. தொடர்ந்து கர்த்தாவே, இந்த விழாவில் கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் அன்பின் கரங்களில் வைக்கிறோம். தேவன் தாமே சிறியவர் முதல் பெரியவர் வரை பேர் பேராய் ஆசீர்வதித்து உம்முடைய கிருபையினால் மூடி வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. வந்தவர்கள் வந்தவண்ணமாய் திரும்பாமல் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தகுதிப்படுத்தினீர், நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே அவர்களுடைய வாழ்க்கையிலே வெளிச்சத்தை கொண்டு வரட்டும் ராஜா. அற்புதம் செய்யுங்க. இதை கர்த்தாவே, நாளை தினத்தில் பிறந்த நாளை காணுகிற அப்பா எங்கள் ஊழியருக்கு கூட உம்முடைய கரத்தில் வைக்கிறோம் கர்த்தாவே. தேவரீர் கர்த்தா 64 ஆண்டுகள் கர்த்தாவே தாசரை வழிநடத்தினீர், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா, இது நாளை தினத்தில் கர்த்தாவே புதிய நாளை காண கிருபை தந்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இன்னும் சரீர பலம், சுக பலன், ஆரோக்கியத்தை தந்து ஊழிய பாதையிலே இன்னும் கர்த்தாவே மகன் அநேக ஆத்மாக்களை ஆதாயப்படுத்த கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஊழியர்களை பாதுகாத்து வழிநடத்துங்க. எல்லா துதி கன மகிமையாவும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.
சேர்ந்து சொல்லுவோம். பிதாவாகிய தேவனுடைய அன்பும், கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும், அன்பும், சமாதானமும், சந்தோஷமும், பாதுகாவலும், வழிநடத்துதலும் உங்கள் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் கூட நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா. உங்கள் எல்லாருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஸ்தோத்திரம்.
வரும்படி போஜன பானம் பண்ணுகிறான். இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவருமாய் இருக்கிறார்கள். அநேகர் நித்திரை அடைந்திருக்கிறார்கள். நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம். நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோடே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். ஆகையால் என் சகோதரரே, நீங்கள் போஜனம் பண்ண கூடி வரும்பொழுது ஒருவருக்காக ஒருவர் காத்திருங்கள்.
பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. பரிசுத்தரே பவமானாரே, கனமான சிலுவையை சுமந்தவரே. பாவிக்கு.